அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா tnpsc group ஃபோருக்கு cut off video தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம எக்ஸாம் முடிச்சோடனே நிறைய பேர் வந்து cut off வீடியோ போடுங்க சார் நீங்கள். பட் கீ ஆன்சரே வராமல் நம்ம எப்படி வந்து cut off வீடியோ போட முடியும்னு சொல்லி நம்ம இது வரைக்கும் போடல. இப்போ டென்டேட்டிவ் கீ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் மேபி என்ன வரலாம் அப்படின்றத ஒரு தோராயமாக நான் சொல்கிறேன் ரைட்டா. ஸோ எக்ஸாக்டாக இதுதான் cut off வரும்னு சொல்லி யாராலுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. நிறைய பேருக்கு வந்து cut off அப்படின்ற விஷயம் வந்து புரிஞ்சிருக்கும். ஏன்னா அது வந்து டென்டேட்டிவ் கீ தான் கொடுத்துருக்காங்க. நிறைய கேள்விகள் தமிழும் சரி ஜிஎஸ்லும் சரி நிறைய மிஸ்டேக் இருக்குது. ஸோ இதை அப்ஜெக்ஷன் பண்ண போகிறாங்க. ஃபைனல் கீழே வரும்போது நிறைய சேஞ்சஸ் இருக்கும். நிறைய நம்பர் ஆஃப் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நானே வீடியோ போட்டிருக்கேன் மெயின் சேனலில் ஒன்பது கொஸ்டின் தமிழுக்கு அப்ஜெக்ஷன் பண்ணலான்னு இருக்கேன். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கொஸ்டினுக்கு அவங்க மாற்றினா கூட ரெண்டு ஆப்ஷன் சரியாக வர மாதிரிலாம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாலு நான்கு கேள்விகள் தமிழில் மட்டுமே மாறும். ஜிஎஸ்லுமே அந்த மாதிரி நாலஞ்சு கொஸ்டின் மாறும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கொஸ்டின் வந்து ஃபைனல் கீழே மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இப்போ கொடுத்துருக்கக்கூடிய டென்டேட்டிவ் கீ ஃபைனல் கீயாக மாறும்போது இப்போ இருக்கக்கூடிய ஆன்சருக்கும் அப்போ இருக்கக்கூடிய ஆன்சருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கொஸ்டினாவது மாறுபடும் அப்படின்றத நாங்கள் வந்து நினைக்கிறோம். அப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம். அந்த அளவுக்கு வந்து கான்செப்ட் வைஸ் வந்து தவறுகள் இருக்குது, எக்ஸாக்டான தவறுகளும் இருக்குது ரைட்டா. சரி, அப்படி இருக்கும்பொழுது எப்படி சார் நீங்கள் cut off வீடியோ போடுறீங்க, இதெல்லாம் வந்து நம்பலாமா நம்பக்கூடாதா, cut off கரெக்டாக வருமா அப்படிலாம் சில பேர் நினைக்கலாம். ஸோ வந்து எக்ஸாக்டாக நான் சொல்கிறேன், எக்ஸாக்டாக வரும்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் வந்து cut off கேட்கறதுனால ஒரு தோராயமான ஒரு ப்ரெடிக்ஷன் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம் ரைட்டா. ஸோ நீங்கள் cut off வீடியோலாம் வந்து எக்ஸாக்டாக இருக்காது அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க ஓகேங்களா. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து cut off வந்து ஒரு புரிதல் இருக்கும். ஸோ அவங்களாம் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஓரளவுக்கு மனசு மன ஆறுதல் இருக்கும். நிறைய பேர் வந்து சார் சொல்லுவார், ஓரளவுக்கு சொல்லுவார், இவர் சொன்னால் மேபி வரலாம், result வர வரைக்கும் இந்த மனசை தாக்கு பிடிச்சிக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக நான் வந்து சொல்கிறேன் ஓகேவா. அதுவும் இல்லாமல் மினிமம் cut off, அதாவது மினிமம் cut off தான் நான் சொல்கிறேன். அதாவது குறைந்தபட்சம் இது வரலாம் அப்படின்றது சொல்கிறேன். இன்னொன்று, இப்போ இருக்கக்கூடிய வேகன்சி என்பது ரொம்ப குறைவாக இருக்குது. மேபி அவங்க சொல்கிறாங்க நாங்கள் result கொடுக்கும்போது கவுன்சிலிங் நடக்கும்போதெல்லாம் நாங்கள் ரிவைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி, மேபி ஏதாவது ரிவைஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் வந்து ஒரு cut off சொல்கிறேன் ரைட்டா. இப்போ இருக்கக்கூடிய வேகன்சிக்கு சொல்லணும்னா கொஞ்சம் cut off அதிகமாக வரும். இன்னும் ஒரு ஐநூறுரூவா ஆயிரமோ இன்க்ரீஸ் பண்ணுவாங்க இந்த என்ற அடிப்படையில் நான் வந்து ஒரு cut off வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த குரூப் ஃபோருக்கு மேபி இந்த cut off வரலாம். இந்த cut off என்பது நம்பர் ஆஃப் கொஷினை வச்சு தான் சொல்கிறேன், மார்க் கிடையாது. அதாவது முந்நூறுக்கு நான் கன்வெர்ட் பண்ணி சொல்லலை, இரநூறுக்கு எத்தனை கேள்விகள் நீங்கள் சரியாக அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத பொறுத்து தான் இந்த cut off வந்திருக்கு. ஸோ அது வந்து கொஸ்டின் பேஸ்டு தான் வந்து நான் சொல்கிறேன் ரைட்டா. இந்த வருடத்துக்கான டாப் ரேங்க் எவ்வளோ சார் கொஸ்டின் போட்டிருந்தா அவங்களாம் டாப் ரேங்க்ல வருவாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி ஒன் எயிட்டி ஒன் செவன்ட்டி மேலே தான் வந்தது. இந்த தடவை இந்த கேள்வித்தாளுக்கு ஒரு நூற்றி அறுபது நூற்றி அறுபத்தஞ்சுக்குள்ளே தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாப் ரேங்க் வருவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். டாப்னா ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் சம்திங் அல்லது ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அதுக்கு மேலே அவங்க எடுத்திருக்காங்க ஒன் செவன்ட்டி ஒன் செவன்ட்டி ஃபைவ்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஓஎம்ஆரை நம்ம செக் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம புரிந்து கொள்கிற மாதிரி. ஏன்னா இந்த கொஷினுக்கு ஒன் செவன்ட்டி ஒன் செவன்ட்டி போடுறாங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். நீங்கள் சொல்லலாம் லக்கில் போட்டிருப்பாங்க சார், அவங்க ஒத்த ரேட்டாக பிடிச்சிருப்பாங்க, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமான கொஸ்டின் சரியாக வந்திருக்கலாம் அப்படின்றத நீங்கள் நினைக்கலாம்.
என்னதான் லக்கில் போட்டாலும் அவ்வளோ வருமா, ஒன் செவன்ட்டி எடுக்கிற அளவுக்கு இது இருக்கா அப்படின்னா இந்த கொஸ்டின் பேப்பர் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அப்படின்னும் பொழுது லக்கு என்பது பாதிக்கு பாதி தான் வரும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு one sixty to one sixty ஃபைவ்ல தான் வரும்னு நினைக்கிறேன் ஒரு டாப் ரேங்க் அப்படின்றது. அதுக்கு மேலே ஒன் செவன்ட்டி ஃபைவ் அப்படிலாம் போகிறாங்க அப்படின்னா நிச்சயம் வந்து அவங்களால வந்து மீண்டும் ஒரு டெஸ்ட் வைக்கணும். tnpsc கூப்பிட்டு வேற ஒரு கொஸ்டின் கொடுத்து டெஸ்ட் வைக்கணும். ஒரு ஒரு டைம் வந்து ஒருத்தர் ஆடு மேய்ப்பர் வந்து செலெக்ஷன் ஆகிட்டான ஒரு குற்றச்சாட்டு வந்தாலே ஒரு வருஷம் மீண்டும் கூப்பிட்டு அவங்களாம் டெஸ்ட் வச்சாங்கல்ல, அந்த மாதிரி ஒன் செவன்ட்டியை தாண்டுறாங்க அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் மேலாம் போடுறாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு ஒரு மறுதேர்வு அவங்களுக்கு மட்டுமாவது வைக்கணும். ரைட்டா? சரி, இப்போ என்னதான் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ரைட்டா? நான் வித்தவுட் பிஎஸ்டிஎம் பெண்கள் அதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணாமல் சொல்கிறேன். அதில் நீங்கள் பிஎஸ்டிஎம் பெண்களாக இருக்கீங்கன்னா அதில் எவ்வளோ மைனஸ் பண்ணிக்கலான்றதை நான் சொல்கிறேன். ரைட்டா? மேக்ஸிமம் வந்து ஜென்ரலாக ஒரு ஆண்களுக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க, பெண்களுக்கு கொஞ்சம் கம்மியாக வரலாம். ஏன்னா உங்களுக்கு உங்களுக்குன்னு தனியாக இடஒதுக்கீடு இருக்குது, பிஎஸ்டிஎம் இருக்குது. ஸோ அப்படி வரும்போது கொஞ்சம் கம்மியாக வரும். ரைட்டா? சரி, இப்போ one sixty to one sixty ஃபைவ்க்குள்ளே top rank வரும் அப்படின்னா ஜென்ரல் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் எடுத்திருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு கிடைக்கும். இரநூறு கேள்விகளுக்கு தோராயமாக ஒரு நூற்றி அறுபது கேள்விகள் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா ஸோ இப்போ ஆஸ் பர் tentative படி ரைட்டா நூற்றறுபது கொஸ்டினுக்கு மேலே இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் செலெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரைட்டா? இந்த ஒன் சிக்ஸ்டி மேலே அப்படின்னும் போது மேபி உங்களுக்கு வந்து அஞ்சு கொஸ்டின் கம்மியாகலாம், அஞ்சு கொஸ்டின் வந்து அதிகமாகலாம். ஏன்னா ஃபைனல் கீ வந்து பத்துலேருந்து பத்து கொஸ்டினாவது மாறுபடும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் வந்து உறுதியாக கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு நியர்லி அந்த அளவுக்கு cut off வரும். ஃபைனல் கீ படி ஒரு வேளை மாறினாலும் ஒரு ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, ஏன்னா வந்து ஒரு சில கொஷினுக்கெல்லாம் நம்மகிட்ட ப்ரூஃபே எக்ஸாக்ட் ப்ரூஃபே இருக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக அது மாறுபடும் இல்லையா? ஸோ அப்படி மாற்றி நீங்கள் க அப்ஜ நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் வருது சார் எனக்கு அப்படின்னா நீங்கள் ஜென்ரல் கேட்டகரிக்கு எலிஜிபிளாக வந்துடுவீங்க. ஓகேவா? நீங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். சார் பிசி சார் அப்படின்னா எக்ஸாக்டாக அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு மேலே இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரைட்டா? பிசிஎம்க்கு சொல்ல முடியாது, எம்பிசிக்கு பிசிக்கு ஒரு கிட்டத்தட்ட சேமாக தான் வரும் அப்படின்றதுனால இதுக்குமே ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் தான் நான் எதிர்பார்க்குறேன். ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் பிசிக்கு மேலே நம்பர் ஆஃப் கொஸ்டின் சரியாக வருது சார் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிசி எம்பிசி டிஎன்சிக்கு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் இருந்தால் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ரைட்டா? ஸோ ஃபைனலுக்கு எப்படி மாறுபடும் இருந்தாலும் கூட இப்போதைக்கு இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு கொஸ்டின் கம்மி பண்ணிக்குவாங்க. ஒரு one fifty three one fifty three அந்த லெவலில் இருந்தீங்கன்னா நீங்கள் மேபி எதிர்பார்க்கலாம். ரைட்டா? உங்களுக்கு இன்னும் கூடலாம் குறையலாம், பட் இருந்தாலும் சொல்கிறேன் நான். ரைட்டா? அதே பிஎஸ்டிஎம் வந்து பெரிய ரிஃப்ளெக்ட் பண்ணாது. பத்தாம் வகுப்பு தரத்துக்கு நிறைய பேர் பிஎஸ்டிஎம் வச்சிருப்பாங்க, வேகன்சி வேறு கம்மியாக இருக்குது. Maybe minus one minus two வரலாம். ஸோ அப்போ வந்து இதில் பிஎஸ்டிஎம் எலிஜிபிளாக இருக்கீங்க குரூப் ஃபோரில் அப்படின்னா மேபி இது மைனஸ் டூ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆண்களாக இருந்தால் ஒரு மைனஸ் ஒன்று வரலாம், பெண்களாக இருந்தால் மைனஸ் டூ வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதாவது ஒன் ஃபிஃப்டி த்ரீ வரைக்குமே கூட நீங்கள் பிஎஸ்டிஎம் கேண்டிடேட் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரைட்டா? இப்போ ஆஸ் பர் டென்டேட்டிவ் படி நீங்கள் நூற்றி ஐம்பத்தொன்று வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நூற்றம்பது நூற்றம்பத்தி ஒன்று வருதுன்னா மேபி உங்கள் உங்களுடைய number of question final key வரும்போது நூற்றி ஐம்பத்தஞ்சா கூட மாறலாம்.
அல்லது இது நூற்றி நாற்பத்தி ஏழு கூட மாறலாம். எதுவுமே எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, அந்தளவுக்கு மிஸ்டேக் இருக்குது. இருந்தாலும் உங்கள் புரிதலுக்காக நான் சொல்கிறேன், ரைட்டா? ஏன்னா கேட்டுகிட்டே இருக்கீங்க இல்லையா, கே ஏதாவது நீங்கள் கமெண்டில் கேட்குறீங்க அப்படின்னா அது ரிலேட்டடாக நான் வீடியோ போட்டே ஆகணும். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்குறாங்கன்னா அதுக்கு நாங்கள் ஒரு பதில் கொடுத்தாகணும் இல்லையா, அதுக்காக நான் சொல்கிறேன், ரைட்டா? சரி, பிசி முஸ்லீம்னா நூற்றி நாற்பத்தேழு ப்ளஸ் வந்து எதிர்பார்க்கலாம். பெண்களாக இருந்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்கலாம், ரைட்டா? பிசி முஸ்லீமை பொறுத்த வரைக்கும். எஸ்சியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட சேமாக தான் வரும், பிசிஎம் அந்த மாதிரி தான் வரும். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி செவன் அல்லது ஒன் ஃபார்ட்டி எயிட் அந்த லெவலில் வந்து எதிர்பார்க்கலாம், ரைட்டா? இல்லை ஒரு ஒன் ஃபிஃப்டின்னு வச்சுக்கோங்களேன், ஒன் ஃபிஃப்டி கூட வச்சுக்கலாம். எஸ்சிக்கும் ரொம்பலாம் வேக்கன்சி ரொம்ப கம்மியாக இருக்குன்றதுனால ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் போட்டிருந்தீங்கன்னா எஸ்சி நீ வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம், ரைட்டா? பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ரெண்டு கொஸ்டின் கம்மி பண்ணிக்கலாம், one forty eight one forty seven. So அந்த ரேஞ்சுக்கு வந்து நீங்கள் cut off வந்து எதிர்பார்க்கலாம் எஸ்சிக்கு, ரைட்டா? எஸ்சிக்கு இதை விட கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஸோ ஒன் ஃபார்ட்டி எயிட் கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது எஸ்டியாக இருந்தால் நூற்றி நாற்பத்தஞ்சு அல்லது நூற்றி நாற்பத்தி ரெண்டு அதுக்கு மேலே நீங்கள் போட்டிருந்தா கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம், ரைட்டா? ஸோ இதான் வந்து என்னோட ப்ரிடிக்ஷன். மேபி இது ராங்காக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நான் தான் சொல்லிட்டு இல்லை, ஏன்னா அந்தளவுக்கு மிஸ்டேக் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு கணிப்பு எல்லா நிறைய அகாடமியில் போட்டிருப்பாங்க. நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க, எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என்ன cut off வரும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ என்னோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, ஆஸ் பர் tentative படி ப்ளஸ் இந்த அப்ஜெக்ஷன்லாம் ஒரு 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 அஞ்சு கொஸ்டின் வச்சுக்கோங்களேன், ரைட்டாக வந்தால் கூட உங்கள் மார்க் வந்து நம்பர் ஆஃப் கொஸ்டின் வந்து உங்களுக்கு இவ்வளோ வருது. அதாவது எக்ஸாக்ட் ப்ரூஃப் இருக்குது, பள்ளி பாட புத்தகத்தில் இருக்குது, ஸ்டாண்டர்ட் புக்லேயே இருக்குது அப்படின்னா கூட உங்களுக்கு மனசுக்கு இத்தனை கொஸ்டின் சரியாக வருது சார் எனக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா உங்களுக்கு அது கிடைக்கும், ரைட்டா? பெண்களுக்கு அதை சொன்ன மாதிரி மைனஸ் ரெண்டு பண்ணிக்கோங்க. டைப்பிஸ்டாக இருந்தால் இன்னும் ஒரு அஞ்சு கொஸ்டின் கம்மி கூட பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு எம்பிசி டிஎன்சிலாம் நான் நூற்றி ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் போட்டிருக்கேன்னா நீங்கள் டைப்பிஸ்ட் முடிச்சிருக்கீங்க, போத் ஐயர் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் இருந்தாலே போதும், ஒரு அஞ்சு கொஸ்டின் கம்மியாக. நீங்கள் ஸ்டீனோலாம் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்குலாம் நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி நாற்பது இருந்தாலும் கூட போதும். எது ஸ்டீனோ முடிச்சவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அந்தளவுக்கு வந்து நீங்கள் மைனஸ் பண்ணிக்கலாம். ஆதரவற்ற விதவைகள் டிஸ்ட்ரிபியூட் இருந்தால் உங்களுக்கு மைனஸ் டென் அல்லது மைனஸ் ஃபிஃப்டீன் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது நூற்றி முப்பத்தஞ்சு ப்ளஸ் இருந்தால் கூட ஆதரவற்ற விதவைகளாக இருந்தால் கிடைக்கும். இது எல்லாமே பிஎஸ்டிஎம்க்கு மைனஸ் ரெண்டு போட்டுக்கோங்க, பெண்களுக்கு மைனஸ் ரெண்டு போட்டுக்கோங்க, டைப்பிஸ்ட்டுக்கு மைனஸ் அஞ்சு போட்டுக்கோங்க, ஆதரவற்ற விதவைகள் வந்து minus ten to minus fifteen போட்டுக்கோங்க. மாற்றுத்திறனாளிகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்களுமே கிட்டத்தட்ட minus ten minus minus ten வரைக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். இதில் என்ன நம்பர் ஆஃப் கொஸ்டின் சொல்லியிருக்கணும், மாற்றுத்திறனாளிகள் வந்து மைனஸ் டென் வந்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அந்தந்த கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி மைனஸ் டென் வரைக்கும் உங்களுக்கு வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது என்னோட தனிப்பட்ட ப்ரிடிக்ஷன். மேபி இது ரைட்டாகவும் வரலாம், ராங்காகவும் வரலாம், மேபி இதுக்கு நியராக வரலாம். என்னோட ப்ரிடிக்ஷன் என்ன அப்படின்னா இது ஒரு நியர், ரைட்டா, ஒரு ரேஞ்ச். இதை விட ப்ளஸ் ஃபைவ் அதிகமாகவும் போகலாம். ஸோ கரெக்ஷன் இப்பயும் நம்ம சொல்லிடலாம், இந்த cut off விட அஞ்சு கூடலாம் அல்லது அஞ்சு குறையலாம்.
ஸோ ரேஞ்ச் ஒன்று இருக்கும் இல்லையா, நாம் போடுற cut off மாதிரியே வரும்னு சொல்ல முடியாது. அப்போ ஒரு மைனஸ் அஞ்சு கம்மியாக வரலாம், மைனஸ் ப்ளஸ் அஞ்சு இன்க்ரீஸும் ஆகலாம். ஸோ அதனால நான் சொன்னேன் ஜென்ரலுக்கு ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தவறாக நம்ம போட்டால் கூட ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த லெவலில் தான் வந்து நிற்கணும் நிற்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஸோ அதுதான் one six one sixty plus போட்டிருக்கேன். இதுக்கே நான் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறேன் அப்படின்னா சில பேர் போட்டிருப்பாங்க ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ஜென்ரலுக்கு வந்து நான் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் சொல்கிறேன் அப்படின்னா அப்போ மேபி அது ப்ளஸ் ஆகுது அப்படின்னா ஒன் செவன்ட்டி வருது. அப்போ ஒன் செவன்ட்டி ப்ளஸ் கொஷின் சரியாக போடுறாங்களா, ஒன் செவன்ட்டிக்கு மேலெலாம் போடுவாங்களா அப்படின்னா இந்த கேள்வித்தாள் இதுக்கு முன்னாடி எக்ஸாமுக்குலாம் வேறு ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டி போடலாம். இந்த கேள்வித்தாளோட டிஃபிகல்ட்டி லெவல் வந்து அந்தளவுக்கு இல்லை. ஸோ அதனால தான் நான் வந்து ஜென்ரலுக்கு ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ்ஸே போட்டிருக்கேன். பிசிக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் போட்டிருக்கேன், அஞ்சு கொஷின் கம்மியாக போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எம்பிசிக்கு அதை தான் போட்டிருக்கேன். பிசிஎம்க்கு நூற்றி நாற்பத்தேழு போட்டிருக்கேன். எஸ்சிக்கு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ். ஏன்னா எம்பிசி பிசி கிட்டத்தட்ட வருதோ அதை விட ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் தான் கம்மியாக வருது எஸ்சிக்கு, ரைட்டா? ஸோ அதனால் ஒன் ஃபிஃப்டி ஆவரேஜாக ஒரு ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் எதிர்பார்க்கலாம். எஸ்சிக்கு ஒன் ஃபார்ட்டி எயிட்டு, எஸ்டிக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு அல்லது அதை விட ஒரு ரெண்டு மூணு கம்மியாக இருந்தால் கூட எதிர்பார்க்கலாம். பெண்களாக தான் நீங்கள் ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் கூட எதிர்பார்க்கலாம். எஸ்டி பெண்கள் எஸ்டி பெண்களாக இருந்தால் நூற்றி நாற்பது கொஸ்டின் சரியாக வருது சார் அப்படின்னா நீங்களும் வந்து எதிர்பார்க்கலாம், ரைட்டா? ஸோ மேபி இந்த cut off ரேஞ்சு தான் இந்த வருடம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, ரைட்டா? எப்படி இருந்தாலும் நான் சொல்லி முடிச்சிடறேன், result வந்தால் தான் தெரியும், அதுதான் உண்மை, ரைட்டா? result வந்தால் தான் எல்லாருக்குமே வந்து நம்ம என்ன ரேங்க்கில் இருக்கிறோம், ஓவரால் ரேங்க் என்ன, கம்யூனிட்டி வைஸ் ரேங்க் என்ன, நம்ம எந்த பொசிஷனில் இருக்கோம் அப்படின்றத நமக்கு வந்து result கொடுக்கும்போது தான் தெரியும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். உங்களுக்கே தெரியுதுன்னா எனக்கு தெரியாது இருக்காது இல்லையா? நானும் tnpsc ஃபீல்டில் தான் இருக்கேன். ஸோ நீங்கள் மனசுன்னு நினைக்கலாம், சார் result வந்தால் தான் சார் தெரியும், இதெல்லாம் வச்சு நம்மளால் சொல்ல முடியாதுன்னு சொல்லுவீங்க, ரைட்டா? உங்கள் மன ஓட்டம் என்பது எனக்கு தெரியுது. பட் இருந்தாலும் ஒரு ஆறுதலுக்காக என்ன cut off வந்து மினிமம் வரும் அப்படின்றத Number of question பேஸ்டில் நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நீங்கள் நினச்ச அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது நம்ம வின்னர்ஸ் கிளாஸோட ஒரு புதிய யூடியூப் சேனல். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.